அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய சிறுகதை கதையின் தலைப்பு பின் புத்தி 2.0. கதை ஆசிரியர் திருப்பதி பாலாஜி. கதை பதிவு அக்டோபர் 30, 2018. நமக்கு ஒரு காரியமாக வேண்டும் என்றால் நாம் அந்த காரியத்திற்காக எவ்வளோ பணம் கொடுத்தும் அந்த காரியத்தை நாம் நிறைவேற்றிக் கொள்கிறோம். இன்றைய காலகட்டத்தில் பல்வேறு அரசு அலுவலகங்களில் நாம் பணம் கொடுத்தால் மட்டுமே நம் காரியங்கள் நிறைவேற்றப்படுகிறது. நமக்கு எத்தனை பேர் தெரிந்திருந்தாலும் அது பணத்தால் மட்டுமே நிறைவேற்றப்படுகிறது. இச்சிறுகதையில் வரும் ஜானகிக்கும் இதே நிலைமைதான். அவள் நினைத்த காரியம் நடந்ததா, அதுவும் பணத்தால் தான் நடந்ததா இல்லையா என்பதை இந்த சிறுகதையில் சென்று நாம் பார்க்கலாம். கதைக்குள் செல்வோமா? நீண்ட நாட்களாக மனைவி ஜானகிக்கு அடையாள அட்டை இல்லாத காரணத்தாலும் ரேஷன் கார்டில் இன்னமும் பெயர் சேர்க்கப்படாத காரணத்தாலும் பாஸ்போர்ட் எடுக்க முடியவில்லை. பாஸ்போர்ட்டை வைத்துக்கொண்டு எதுவும் செய்ய போவதில்லை, அது வேற விஷயம். இந்த நிலையில் ஒரு நாள் செய்தித்தாளில் இனி அனைவரும் தங்கள் பகுதி அலுவலகத்திலே அடையாள அட்டை பெறலாம் என்ற அரசு அறிவிப்பு வெளியாகி இருந்தது. அந்த செய்தி அவனுக்கு புதிய உற்சாகத்தை தந்தது. காரணம், அந்த பிரிவு இயக்குனர் அவனுக்கு ஏற்கனவே அறிமுகமானவர். ஜானகியிடம் அந்த அறிவிப்பை காட்டியவரே, பார்த்தியா அரசு அறிவிப்பு, நாளைக்கே அப்ளை பண்ணிடலாம், சீக்கிரம் கிடைச்சிடும், அடையாள அட்டை வந்தவுடனே பாஸ்போர்ட்டுக்கு அப்ளை பண்ணலாம், எனக்கு என்னவோ நம்பிக்கை இல்லைங்க, அரசாங்கமானாலே ஒரு மாமாங்காவதாகும் என்றாள் சலிப்புடன். இந்த டிபார்ட்மெண்ட் டைரக்டர் எனக்கு தெரிஞ்சவர், நல்லவர், நேர்மையானவர், ட்ரை பண்ணி பார்க்கலாம் என்றான். என்னது, டைரக்டரை உங்களுக்கு தெரியுமா என்றாள் வியப்புடன். ஆமாம், ஒரு தடவை ஒரு விளம்பரம் கொடுக்கணும்னு எங்க பத்திரிகை ஆபீஸுக்கு வந்திருந்தாங்க. ஆமாம், ஒரு தடவை ஒரு விளம்பரம் கொடுக்கணும்னு எங்க பத்திரிகை ஆபீஸுக்கு வந்திருந்தார். ஏதாவது பிரச்சனையா அவர் பேச்சை சொன்னாலே போதுமா என்றாள் உற்சாகத்துடன். அடுத்த நாள் வீட்டு வேலைகளை விரைந்து முடித்து மகன் வருணை பள்ளிக்கு அனுப்பி அந்த பகுதி அலுவலகத்தை அடையும் போது மணி 9. அலுவலகம் தாளிடப்பட்டிருந்தது. சுமார் 30 பேர் அங்கு குழுமி இருந்தனர். ஜானகி அவர்களிடம் விசாரித்தாள். டோக்கன் சிஸ்டமாம், முதல்ல வருபவர்களுக்கே முன்னுரிமையாம். எங்கள் டைரக்டர் தான் உங்களுக்கு தெரியுமே, நமக்கு இந்த டோக்கன் எல்லாம் தேவையா என்றாள். சேச்சே, நான் தான் சொன்னேன்ல, அவர் நேர்மையான அதிகாரினும் நேர்வழியிலே போவோம் என்றாள் அவளை சமாதானப்படுத்துவது போல். உங்கள் இஷ்டம் என்று ஜானகி சலிப்புடன் வரிசையில் இணைந்தாள். அவனும் அவள் அருகில் நின்று கொண்டான். கூட்டம் மெல்ல கூடிக்கொண்டே போனது. அலுவலகர் யாரும் வருவதாக தெரியவில்லை. 11 மணியளவில் அந்த அலுவலகர் அங்கிருந்த கூட்டத்தை ஒரு சுற்று பார்த்துவிட்டு தன் அறைக்கு சென்றார். ஜானகி தன்னுடைய வாட்சை ஒரு முறை பார்த்துவிட்டு அவனை நக்கலாக திரும்பி பார்த்தாள். அவள் பார்வையின் அர்த்தம் புரிந்தவன், என்ன ஒரு நாள் அரை நாள் நாம பர்மிஷன் எடுக்கிறதில்ல, அது மாதிரி தான் இதுவும் என்று சமாளித்தான். உள்ளே சென்ற அலுவலகர் ஒரு 20 பேருக்கு மட்டும் டோக்கன் கொடுத்துவிட்டு மற்றவர்களை அடுத்த நாள் வருமாறு கூறினார். இதுக்குத்தான் நான் அப்பாவை சொன்னேன், எனக்கு அடையாள அட்டை வேண்டாம்னு என்றாள் ஜானகி வெறுப்புடன். பொறுமையை எப்பவும் இழக்கக்கூடாது ஜானு, நாளைக்கு ஒரு நாள் பார்ப்போம், எதுக்கு நான் அந்த அதிகாரியை நேரில் பார்த்துட்டு வாரேன் என்று அவள் பதிலுக்கு காத்திராமல் உள்ளே சென்றான். அவன் உள்ளே சென்றபோதும், யாருங்க அது, உள்ளாரெல்லாம் வரக்கூடாது, என்ன வேணும் உங்களுக்கு என்று அலுவலர் சிடுசிடுத்தார். இந்த அடையாள அட்டை என்பதற்குள் அதான் நாளைக்கு வாங்கன்னு சொன்னேமே என்று எரிந்து விழுந்தான். இல்லைங்க, எனக்கு உங்க டைரக்டரை பர்சனலா தெரியும் என்று இழுத்தான். அவரையா தெரியுமா? எங்க கால் பண்ணுங்க என்றார் நம்பிக்கை இல்லாமல். முதலிலே அவரிடம் சென்றிருக்க வேண்டும், இது பற்றி சொல்லியிருக்க வேண்டும். இப்போது திடீரென்று சொன்னால் அவர் அலுவலகத்தை பற்றி அவரிடமே குற்றம் சொல்வது போல் இருக்கும், நன்றாக இருக்காது என்று நினைத்து, தேவையில்லைங்க, நாளைக்கு வந்து கட்டாயம் டோக்கன் தருவீங்கல்ல என்றான். அவர் உறுதியாக எதுவும் சொல்லாமல், எதுக்கு அவரை தெரியும் இவரை தெரியும்னு மிரட்டுறீங்க? இது மாதிரி தினம் நாங்க எத்தனை பேரை பார்க்கிறோம், நாளைக்கு வாங்க பார்க்கலாம். அடுத்த நாள் இன்னமும் முன்னமே எழுந்து பிள்ளையை பள்ளிக்கு அனுப்பி 8 மணிக்கு அந்த பகுதி அலுவலகத்தை அடைந்தனர். அவர்களுக்கு அன்று டோக்கன் கிடைக்கவில்லை. சலித்து போனவன் யாரோ இருவர் பேசிக் கொண்டிருப்பதை உற்று கவனித்துக் கொண்டிருந்த ஜானகியிடம், நான் ஆபீஸுக்கு போறேன், நீ வீட்டுக்கு போயிடு ஜானகி, அடையாள அட்டை பின்னால பார்த்துக்கலாம் என்று விரக்தியுடன் சொல்லி அவளை வீட்டில் விட்டு அலுவலகம் சென்றான். அன்று முழுவதும் அவனுக்கு பணியில் கவனமே செல்லவில்லை. சாதாரணமாகவே தன்னை நக்கலடிக்கும் ஜானகி இன்றி என்ன சொல்வாள்? சாதாரணமாகவே தன்னை நக்கலடிக்கும் ஜானகி இன்றி என்ன சொல்வாளோ? அதுவும் மிக உயர் பதவியில் இருக்கும் ஒருவர் தெரிந்திருந்தும் ஒரு சிறு வேலையை கூட அந்த அலுவலகத்தில் தன்னால் செய்ய இயலவில்லை என எண்ணத்துடன் வழக்கத்தை விட காலதாமதமாகவே அன்று வீட்டுக்கு சென்றாள். வீட்டிற்குள் நுழைந்தவுடன் மேஜை மீது ஏதோ ஒரு பேப்பர் நான்காக மடிக்கப்பட்டிருப்பதைக் கண்டு ஆவலுடன் பிரித்து பார்த்தான். ஜானகி அடையாள அட்டை எடுத்ததற்கான சான்று. அதிர்ச்சியுடனும் ஆச்சரியத்துடனும் அருகில் வந்த ஜானகியிடம், எப்படி அதுவும் டைரக்டர் பெயர் சொல்லியே முடியலை என்றான் என்று தன் ஆதங்கத்தை வெளிப்படுத்தினான். அதுவா, 3 மணிக்கு மேல அந்த ஆபீஸ்ல 100 ரூபாய்க்கு பவர் ஜாஸ்தியாம் உங்க டைரக்டரை விட என்று நிறுத்தியவள், ஆமாம், அங்கிருந்து கிளம்பும் போது பியூன் ஒருத்தரிடம் சொல்லிட்டு இருப்பதை கேட்டேன், மதியம் போனேன், வேலை முடிஞ்சிடுச்சு என்றாள். ஓரப்பார்வையின் அவனை நக்கலாக பார்த்து கொண்டே. இதேபோல் பல்வேறு அரசாங்க அலுவலகத்திலும் பணத்தினால்தான் வேலை முடிகிறது. இந்த சிறுகதை பற்றிய கருத்துக்களை தாங்கள் கமெண்டில் பதிவு செய்யலாம். மீண்டும் அடுத்த சிறுகதையில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.